ஐந்து வேளை தொழுது கொண்டிருக்கின்ற எமதருமை சொந்தங்கள், ஒரு சரியான இஸ்லாமியன் என்பதற்கான ஐங்கடமைகளையும் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இஸ்லாம் சொல்கிறது இதெல்லாம் ஹராம் என்று உங்களுக்கே தெரியும். ஆனால் இருப்பதிலேயே பெரிய ஹராமான திராவிட முன்னேற்ற கழகத்தையே நீங்கள் நீண்ட காலமாக நம்பி வாழ்வதுதான் பெரிய ஹராம் என்று அறிஞர்கள், மார்க்க அறிஞர்கள், அண்ணன் இமாம் அவர்கள், சையதுல்லா அவர்கள் உள்ளிட்ட தடா ரஹீம் அவர்கள் உள்ளிட்ட அனைவருமே சொல்கிறார்கள். சிறை கதவுகளை உடைப்பது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக கடினமானது. ஏனென்றால் அவர்கள் காங்கிரசோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள், தேர்தல் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதாவோடு நிரந்தரமான கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் உங்களுக்கானவர்கள் அல்ல என்பதை நீங்கள் உணர வேண்டும். சிறை கதவை உடைப்பது என்பது அண்ணன் சீமானுக்கு சாதாரணமான விடயம். அதற்கு எங்களிடம் சான்று இருக்கிறது, அது உங்களுக்கே தெரியும். எனது தம்பிகளின் பிணத்தை என்னை தாண்டி தாண்டா எனது தம்பிகளை தூக்கில் போட முடியும் என்று வேலூர் சிறைவாசலில் நின்று முழங்கியவர் அண்ணன் சீமான். 7 தமிழர் விடுதலை தான் இனத்தின் விடுதலை என்று உலகுக்கு உரத்து சொன்ன ஒரே தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இங்கே பேசிய தம்பி அபுபக்கர் குறிப்பிட்டது போல இந்த தலைப்பிலே இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வோம் என்று சொல்லி நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற எந்த கட்சியாவது இதுவரைக்கும் உங்களுக்காக பேசியிருக்கிறதா? நீங்கள் உங்களுக்கும் அது தெரியும். திமுக எங்களை வஞ்சித்து விட்டது, சிறைவாசிகளை விடுதலை செய்யவில்லை, பிரிவு 161 பயன்படுத்தி விடுவிக்கின்ற அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது என்று பேசிய அண்ணன் ஹாஜா கனி அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் தமிமுன் முன்சாரி அவர்கள் எல்லாம், அன்சாரி அவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதே திராவிடத்திடம் மடிந்து கிடக்கிறார்கள், அவரிடம் மண்டியிட்டு கிடக்கிறார்கள். ஏன்? அவர்களுக்கு இஸ்லாமிய சிறைவாசிகளை சொந்தங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது நோக்கமல்ல, அது அவர்களுக்கு ஒரு அரசியல் நடவடிக்கையும் அல்ல. ஆனால் 7 தமிழரை விடுதலை செய்த அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் இருக்கின்ற ஒரே வழி. எமதர்மை சொந்தங்கள் 26வது ஆண்டுக்கு பிறகு 2026க்கு பிறகு உறுதியாக விடுதலை ஆவார்கள். அந்த வாய்ப்பு உங்கள் கைகளிலே இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து அந்த ஹராமை செய்து கொண்டிருக்காதீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இருப்பதிலேயே மிகப்பெரிய பாவமான ஒரு கூட்டமாக இருக்கிறது. அது உங்களுக்கு சாட்சியாக இருப்பதற்கு பல்வேறு நிகழ்வுகள் இருக்கிறது. வாள் ஏந்தினால்தான் எங்களுடைய தலைமுறை வாழ வேண்டும் எனில் நாங்கள் வாள் ஏந்தவும் தயார் என்று சொன்ன மரியாதைக்குரிய அல் ஹாஜி அண்ணன் பழனி பாபா அவர்கள், அவர்களை திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாறி மாறி எத்தனை முறை சிறைக்கு அனுப்பியது, எத்தனை வழக்குகள் போட்டார்கள்.
நடுத்தர வயதுள்ள தாடி வைத்த ஆங்கிலத்தில் சரளமாக பேசுகின்ற அல்ஹாஜி அகமது அலி என்பவர் கோட்டைக்கு நுழையக்கூடாது என்று தடையாணை விதித்தது யார்? மாக்கோரா எம்ஜிஆர் என்று சொல்லப்படுகிற மாக்கோ ராமச்சந்திரன் அவர்கள். பழனி பாபாவை பார்த்து அத்தனை பேரும் பயந்தார்கள். அவர் இறுதி காலத்தில் என்ன சொன்னார்? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் தொடர்ந்து ஆதரவளித்தால் அதை விட பெரிய கேடு எதுவுமே இருக்க முடியாது என்று அண்ணன் சொல்லியிருக்கிறார். அது உங்கள் யாருக்குமே நினைவுக்கு வருவதில்லை. இன்றைக்கு மிக முக்கியமான நாள் எமது அருமை சொந்தங்களே. நேற்று அண்ணன் புனித போராளி பழனி பாபா அவர்களின் நினைவு நாள், இன்று வீர தமிழ் மகன் முத்துக்குமாரின் நினைவு நாள். 7 தமிழர்கள் விடுதலை, 3 தமிழர்கள் தூக்கு உள்ளிட்ட போராட்டங்கள் எல்லாம் நடப்பதற்கு முன்பாக எமது ஈழத்திலே உறவுகள் கொல்லப்படுகிறார்களே என்று இங்கே வெம்பி நின்ற போது, கொதித்து நின்ற போது, தமிழினம் குமைந்து கிடந்த போது தன் தலையிலே ஒருவன் நெருப்பாய்த்துக் கொண்டான். ஏன் இங்கே தமிழர்கள் திராவிடத்தால் இனமானம், மொழியினம், மொழியுணர்வு, இன உணர்வு எல்லாம் அற்று போய் கிடக்கிறார்களே, அவர்களை தட்டி எழுப்புவதற்கு ஒரே வழி, நான் உயிராயுதமாகிறேன், நான் உயிராயுதம் ஏந்துகிறேன், நீங்கள் எனது அந்த அறிக்கையை எடுத்து நகராயுதம் ஏந்துங்கள், இந்த போரை தொடர்ந்து நடத்துங்கள், இங்கே போராட்டத்தை தொடர்ந்து நடத்துங்கள் என்று தம்பி தன்னுடைய உயிரை தந்தான். முத்துக்குமாரை இன்றைக்கு ஏன் உங்களிடம் நினைவுபடுத்துகிறோம்? முத்துக்குமாருக்கு செய்த துரோகம் கருணாநிதி அவர்கள் செய்த மாபெரும் துரோகம் முத்துக்குமாரின் மரணத்தில். முத்துக்குமாரின் மரணத்தில் அவன் உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளவில்லை. அவன் மிக ஆழமாக சிந்தித்து ஒவ்வொரு நாளும் செதுக்கி இந்த இனத்தின் அவல நிலைகளை எண்ணி ஒவ்வொரு நாளாக அமர்ந்து எழுதி அந்த அறிக்கையை தயாரித்தான். விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதியை. அவ்வளவு பெரிய துரோகம் தொடர்ந்து நடந்தது இனத்திற்கு. அவன் சொன்னான், நீங்கள் இதுவரைக்கும் இருந்த தலைமைகளை விட்டுவிட்டு அவர்களை நம்பாதீர்கள், அவர்கள் துரோகிகள், உங்களிடமிருந்தே ஒரு தலைமையை தேர்ந்தெடுங்கள் என்று எழுதி வைத்தான். அவன் தன்னுடைய உயிரை தன்னிடமிருந்து அழகாக கலற்றி தனியே வைத்துவிட்டு ஒரு தீர்க்கமான முடிவோடு இன்றைய நாளில் 2009 ஜனவரி 29ஆம் நாள் காலை அந்த அறிக்கையை அவனே நகலெடுத்து சாஸ்திரி பவனில் வரிசையாக நின்று கொண்டிருந்த பாஸ்போர்ட் விண்ணப்பித்துவிட்டு அதை வாங்குவதற்காக நின்று கொண்டிருந்த ஒவ்வொருவரிடமும் அவனே அந்த நகல்களை கொடுக்கிறான். சிரித்தபடியே எல்லோரிடமும் இயல்பாக பேசிக் கொண்டிருக்கிறான். அந்த நினைவை, அந்த கணத்தை நினைத்து பாருங்கள். தன் உயிரை இனத்திற்காக கொடுக்க முன்வந்த ஒருவன் உணர்ச்சி வசப்படவில்லை. நான் இந்த இனத்தை தட்டி எழுப்புவதற்கு என்னிடம் ஏதும் இல்லை, என்னிடம் வேறு எந்த ஆயுதமும் இல்லை, என்னிடம் உயிராயுதம் இருக்கிறது என்ற முடிவோடு அவன் அந்த அறிக்கையை அங்கிருந்த மக்களிடம் கொடுத்துவிட்டு நிதானமாக நடந்து சென்று தன் உடலிலே தீப்பற்றி கொண்டான், தீயை பற்ற வைத்துக் கொண்டான். தீயை பற்ற வைத்தது தமிழினத்தில் சூடு சுரணையற்று, மான உணர்வற்று, இன உணர்வற்று, மொழி உணர்வற்று கிடந்த இந்த கூட்டத்தின் மீது வைத்த தீ.
அப்படிப்பட்ட உன்னதமான தியாகத்தை செய்ய வேண்டிய நிலைக்கு இந்த மண்ணிலே தமிழர்களுக்கே துரோகம் செய்த திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் அன்றைய தலைமை கருணாநிதி அவர்களும். பிறகு ஒரு மிக பிரபலமான நாளிதழ் வரலாற்று பதிவுகள் செய்கிறது. இந்த நூற்றாண்டில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் பதிவு செய்த போது அதை தொகுத்து புத்தகமாக வெளியிடுகிறார்கள். அந்த புத்தகத்தை எடுத்து சென்று அன்னாள் முதல்வர் என்ற முறையில் கருணாநிதி அவரிடம் கொடுக்கிறார்கள். இந்த புத்தகத்திலே முத்துக்குமாரின் தியாகம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது இருந்தால் நான் அணிந்துரை தரமாட்டேன், அதை எடுத்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னார் கருணாநிதி அவர்கள். அந்த கருணாநிதியைத்தான் நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தீர்கள். அவருடைய மகனைத்தான் இப்போது நம்புகிறீர்கள். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நம்புகிறீர்கள். அதனால் தான் சொல்கிறேன், அதைவிட பெரிய ஹராம் இருக்க முடியாது எனதருமை சொந்தங்களே, அதைவிட பெரிய ஹராம் இருக்கவே முடியாது. அருமை தம்பி முத்துக்குமார் என்பவன் சாதாரண ஒரு உதவிக்கு அல்ல. அவனுக்கு பெரும் கனவு இருந்தது. அவன் உயிரோடு இருந்திருந்தால் மிகப்பெரிய தலைவனாக உருவெடுத்திருப்பான். இந்த மண் இது என்னுடைய தாய்மண் அல்ல, என்னுடைய தாய்மடி. அதனால் என் செருப்பை கலட்டி விட்டு நடக்கிறேன், என் மண் மீது செருப்பு அணிய மாட்டேன் என்று வாழ்ந்தான். அவன் வாழ்ந்தான். கவிதை என்பது வெறும் எழுத்து அல்ல அவனுக்கு. அவன் அப்படித்தான் வாழ்ந்தான். ஒரு வீடு இரண்டு திருடர்கள் என்று அவன் கவிதை எழுதியிருக்கிறான். அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி என்ற கட்சிகள் உங்களுக்கு அந்த கவிதையை படித்தால் நினைவுக்கு வரும். இது எனது வீடு, இது நம்முடைய வீடு, நம் தமிழ்நாடு நம்முடைய வீடு. ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்களுடைய வீட்டிற்கே வந்து திருடர்கள் உங்களிடம் அனுமதி கேட்கிறார்கள். ஒருவன் புறவாசல் வழியாக வருகிறான், ஒருவன் கூரையை பிய்த்துக் கொண்டு வருகிறான். உங்களுக்கு இருக்கின்ற ஒரே வாய்ப்பு உங்கள் வீட்டில் யார் திருடுவது என்கிற அனுமதியை வழங்குவதாகத்தான் இருக்கிறது என்று அவன் அந்த கவிதையிலே குறிப்பிடுகிறான். நீங்கள் நீண்ட காலமாக இந்த திருடர்களை தான் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். எனதருமை உறவுகளே, திருடர்கள் மீது நாம் அதிகாரத்தை செலுத்த வேண்டுமே தவிர அவர்களிடம் அதிகாரத்திற்காக அஞ்சி கெஞ்சி நிற்கக்கூடாது என்பதுதான் நாம் இன்றைக்கு ஏற்க வேண்டிய உறுதிமொழி. அண்ணன் புனித போராளி பழனி பாபா அவர்கள் மீதும் அன்பு தம்பி முத்துக்குமார் அவர்கள் மீதும் ஆணையிட்டு சொல்கிறோம், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கான நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அது தமிழ் தேசிய அரசு அமைப்பதுதான். அதிகாரம் நம் கைக்கு வருகின்ற பொழுது அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி அதிகாரம் தான் என்று சொன்னார் அண்ணல் அம்பேத்கர். அந்த சாவியை எனதருமை சொந்தங்கள், இஸ்லாமிய சொந்தங்கள் அதை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கையிலே கொடுக்கும் போது அனைத்து சிறைகளும் திறக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.